ஹாய் மக்களே, welcome to US Trendz. இன்றைக்கி சண்டேலாம் இல்லைங்க, வீக்கா டே தான். அப்படி தான் எல்லாமே நடக்குது. நம்ம ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்டு இருந்த விஷயம் இன்றைக்கி ப்ரொமோவில் வந்துருச்சுங்க. இன்றைக்கோட ப்ரமோ வெரி வெரி எமோஷ்னல் ப்ரமோங்க. பார்க்க பார்க்க அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. ஒரு வழியாக காவேரியே விஜயை காப்பாற்றிட்டாங்க. நம்ம சூப்பர் ஹீரோஸ் தான் எப்போ வருவாங்கன்னு தெரில. கடைசி நிமிஷத்தில் காவேரியை வெண்ணிலாவை கூட்டிகிட்டு வந்து உண்மையை சொல்ல வச்சுட்டாங்க. விஜய் நிரபராதின்னு தீர்ப்பும் கொடுத்துட்டாங்க. விஜய் முகத்தில் எவ்வளோ சந்தோஷம்னு பார்த்தீங்களா? அதை பார்க்க நம்மளுக்குமே ரொம்ப சந்தோஷமாக இருக்குல்ல. இந்த இடத்துல நம்ம எக்ஸ்பிரஷன் குயின் காவேரியோட ரியாக்ஷனை கவனிச்சிங்களா? அப்பா, லக்ஷ்மி பிரியா எக்ஸ்பிரஷனில் பின்னுறாங்கல்ல. விஜய் ரிலீஸ் ஆனதுக்கு சந்தோஷமும் படணும், ஆனால் இனி விஜய் எனக்கு இல்லைன்னு வருத்தமும் படணும். ரெண்டுமே எக்ஸ்ட்ரீம் எமோஷன்ஸ் இல்லைங்களா? விஜய் இனிமேல் ஜெயிலுக்கு கூட்டிகிட்டு போக மாட்டாங்க, அவர் வெளியே வந்துட்டாருங்கிறது பயங்கர சந்தோஷமான விஷயம். அட் the same time உயிராக நேசிக்கிற என் புருஷனை இனிமேல் எனக்கு சொந்தம் இல்லை, இன்னொரு பொண்ணுக்கு விட்டு கொடுக்கணுங்கிறது கிட்டத்தட்ட உயிர் போகிற மாதிரி வழி இல்லைங்களா? இந்த ரெண்டு எக்ஸ்ட்ரீம் எமோஷன்ஸையும் காவேரி ஃபேஸில் அவ்வளோ அழகாக காட்டியிருக்காங்க. உண்மையாகவே இந்த சுச்சுவேஷனில் நிஜமாக இருக்கிறவங்க கூட இந்த அளவுக்கு டீப்பாக ரியாக்ட் பண்ணுவாங்களான்னு தெரிலங்க. ப்ரமோ எண்ணில் காவேரியோட ஃபேஸை பார்த்துட்டு எனக்குமே கண் கலங்கிருச்சு. லக்ஷ்மி பிரியா கிட்ட என்னம்மா நீ இப்படி நடிக்கிறியம்மா அப்படின்னு தாங்க கேட்க தோணுது. இனிமே மகாநதி அப்கமிங் எல்லாமே நமக்கு பிடிச்ச மாதிரி நம்ம சந்தோஷப்படுற மாதிரி தாங்க கண்டிப்பாக இருக்கும். ஸோ இனி நம்ம ஹாப்பியாக மட்டும்தாங்க இருக்க போகிறோம். இனி வர எபிசோட்ஸ் எல்லாம் ஜாலியாக என்ஜாய் பண்ணுவோம். இன்றைக்கி ப்ரமோ பற்றின உங்கள் கருத்துக்களை கமெண்ட்டில் சொல்லுங்கள். அண்ட் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். பாய்.